20 ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்வீடன் நாட்டைச் சேர்ந்த டாக் ஹாமர்ஷோ என்பவர் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளராக, பொது காரியதரிசியாக பணியாற்றி வந்தார். அவர் தம்முடைய டைரியிலே, நாட்குறிப்பேட்டிலே 1952வது ஆண்டு எழுதியிருக்கிறார், வாழ்க்கையிலே அர்த்தம் உண்டு என்று கூறினால் அது ஏற்றுக்கொள்ள முடியாது. வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது வீணானது என்று எழுதியிருக்கிறார். ஆனால் அதே டாக் ஹாமர்ஷோ 1961வது ஆண்டு தம்முடைய டைரியிலே எழுதியிருக்கிறார், இதோ என் வாழ்க்கையின் ஒரு சமயத்திலே ஏதோ ஒரு சந்தர்ப்பத்திலே நான் ஒருவருக்கு ஆம் என்று கூறி என் வாழ்க்கை முழுவதையும் ஒப்புவித்து விட்டேன். அப்படி என்னை சுயமாக முழுவதும் அர்ப்பணித்ததினாலே என் வாழ்க்கைக்கு அர்த்தம் வந்துவிட்டது, என் வாழ்க்கையிலே ஒரு லக்கு எனக்கு கிடைத்து விட்டது என்று எழுதியிருக்கிறார். இதுதான் ஒப்பு கொடுத்தல். சில நாட்களுக்கு முன்பு ஒரு சகோதரனோடு பேசிக் கொண்டிருந்தேன். அவர் சொன்னார், ஐயா, இயேசு கிறிஸ்துவுக்கு என்னை ஒப்பு கொடுத்த பிறகு என் வாழ்க்கை பயனுள்ள வாழ்க்கையாகிவிட்டது. அதற்கு முன்பாக எதற்காக வாழுகிறோம் என்று கூட தெரியாதபடி அர்த்தமில்லாத பயனில்லாத வாழ்க்கையை நான் நடத்தி கொண்டு வந்தேன். இப்பொழுதோ என் வாழ்க்கையிலே நோக்கம் உண்டு, சமாதானம் இருக்கிறது என்று கூறினார். ஒப்பு கொடுத்தல் அல்லது ஒப்புவித்தல், இதை பற்றி தான் 31வது சங்கீதத்திலே சங்கீதக்காரன் எழுதுகிறான். ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம் என்று இந்த சங்கீதத்தின் தலைப்பிலே எழுதியிருக்கிறது. தாவீது எழுதின சங்கீதம் இது. ஒப்புவித்தலின் பாதையை பற்றி இந்த சங்கீதத்திலே தாவீது எழுதுகிறான். தன்னுடைய ஒப்புவித்தலை பற்றி சங்கீதக்காரன் இந்த சங்கீதத்திலே நமக்கு விவரித்து காட்டுகிறான். சங்கீதங்களிலே தன்னுடைய அனுபவங்களை பற்றி சங்கீதக்காரன் எழுதுவதனாலே இது நமக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கிறது. ஒப்புவித்தலை குறித்து இந்த சங்கீதத்திலே பார்க்கும்பொழுது முதலாவது ஒப்புவித்தலின் சந்தர்ப்பம் என்னவென்று பார்க்கிறோம். எந்த சூழ்நிலையிலே, எந்த சந்தர்ப்பத்திலே, எப்பொழுது சங்கீதக்காரன் இந்த ஒப்புவித்தலின் அனுபவத்தை பெற்றான் என்று நாம் பார்க்கிறோம். இந்த சங்கீதத்தை பற்றி ஒருவர் எழுதினார், அநேக மனிதரின் வாழ்க்கையிலே இருள் சூழ்ந்த நிலையிலே இந்த சங்கீதம் வெளிச்சமாய் விளக்காய் காணப்படுகிறது என்று எழுதினார். இந்த சங்கீதத்திலே 5வது வசனம் மிகவும் விசேஷமான ஒரு வசனம். உமது கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன், சத்தியபரனாகிய கர்த்தாவே, நீர் என்னை மீட்டுக் கொண்டீர் என்று எழுதியிருக்கிறது. உமது கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்கிற இந்த வார்த்தைகள் திருச்சபையின் வரலாற்றிலே லூத்தர், நாக்ஸ், ஹஸ் என்று சொல்லப்பட்ட பெயர் பெற்ற பக்தர்கள் இயேசு கிறிஸ்துவுக்காக சாவையும் சந்திக்க ஆயத்தமாய் தைரியமாயிருந்தவர்கள். ஆண்டவருக்காகவும் அவருடைய வசனத்திற்காகவும் தைரியமாயிருந்தவர்கள். அவர்களுக்கு பல எதிரிகள் இருந்தார்கள். அவர்களை கொல்லுவதற்கும் அழிப்பதற்கும் முயற்சி பண்ணினவர்கள் அநேகர். இந்த தலைவர்கள் தாங்கள் சாகும்போது 31வது சங்கீதத்தின் 5வது வசனத்தின் வார்த்தைகளை பயன்படுத்தினார்கள். உமது கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்கிற வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை தாம் சாகும்போது, சிலுவையில் மரிக்கும்போது நம்முடைய ஆண்டவரும் பயன்படுத்தினார். பிதாவே, உம்முடைய கரங்களில் என்னுடைய ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று கூறினார். இந்த வார்த்தைகளை பிரான்சிஸ் சேவியர் என்று கூறப்படும் பெயர் பெற்ற ரோமன் கத்தோலிக்க மிஷனரி அவரும் பயன்படுத்தினார். முதலாவது வசனம் 31வது சங்கீதத்தில் கூறப்படும் வார்த்தைகளை பிரான்சிஸ் சேவியர் அடிக்கடி பயன்படுத்தினார். கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன், நான் ஒரு காலம் வெட்கமடையாதபடி செய்யும், உமது நீதி நிமித்தம் என்னை விடுவியும் என்கிற வார்த்தைகள். எரேமியா தீர்க்கதரிசியும் 31வது சங்கீதத்தில் கூறப்பட்டிருக்கும் வார்த்தைகளை பயன்படுத்தினார். இப்படி வாழ்க்கையில் இருளடைந்த சூழ்நிலைகளிலே, சோர்வுற்ற சமயத்திலே அநேக பக்தர்கள், பரிசுத்தவான்கள் இந்த சங்கீதத்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அநேகருக்கு இது ஆறுதலின் சங்கீதமாயிருந்திருக்கிறது. இப்பேற்பட்ட இருளடைந்த சோர்வுற பண்ணும் சூழ்நிலைகளிலே இந்த சங்கீதம் ஒப்புவித்தலுக்கு நம்மை வழிநடத்துகிறது. நம்முடைய ஒப்புவித்தலும் விசுவாசமும் சில சூழ்நிலைகளிலே வெளிப்படுகிறது. எவ்விதமான சூழ்நிலைகளிலே அது வெளிப்படுகிறது என்று கவனிப்போம். சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையில எவ்விதமான சூழ்நிலைகளிலே அவன் தன்னை கடவுளின் கையில் ஒப்புவித்தான் என்று பார்க்கிறோம். முதலாவது பயமுறுத்தும் தொல்லைகள். இவற்றை 31வது சங்கீதம் முதல் 8 வசனங்களிலே பார்க்கிறோம். தொல்லைகள், துன்பங்கள் அவனுக்காக காத்திருக்கின்றன. இந்த வசனங்களை எடுத்து பார்ப்போமானால் தொல்லைகளும் துன்பங்களும் ஏற்கனவே வந்துவிட்டன என்று நாம் பார்க்கவில்லை, அவை அவனுக்காக காத்திருக்கின்றன. 4வது வசனத்தை எடுத்து பாருங்கள். அவர்கள் எனக்கு மறைவாய் வைத்த வலைக்கு என்னை நீங்கலாக்கிவிடும், தேவரீரே எனக்கு அரண் என்று கூறுகிறான். வலையிலே அவன் சிக்கிக் கொள்ளவில்லை, ஆனால் வலை அவனுக்காக காத்திருக்கிறது என்று அவன் அறிந்திருந்தான். யார் அவனுக்கு விரோதமாக இந்த வலைகளை வைத்தவர்கள்? அவனுடைய சத்துருக்கள். 8வது வசனத்திலே சத்துருவின் கையில் என்னை ஒப்புக்கொடாமல் என்று எழுதுகிறான். சத்துருக்கள் அவனை அழித்து விடும்படியாக அவனுக்கு எதிராக வைத்த கண்ணிகளிலே, வலைகளிலே ஆண்டவர் அவனை காப்பாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறான்.
வலைகளுக்கு என்னை நீங்களாக்கிவிடும் என்கிற வார்த்தை வலையிலிருந்து என்னை பிடித்து இழுத்துவிடும் என்று நாம் மொழிபெயர்க்கலாம். வலை பற்றி பிடித்துக் கொள்ளக்கூடியது என்று 4வது வசனத்தில் கூறப்பட்டிருக்கும் வார்த்தைகளிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். மறைவாய் வைத்த வலை என்றும் 4வது வசனத்தில் பார்க்கிறோம். கண்களுக்கு மறைவாயிருந்தபடியினாலே அந்த வலை இன்னும் அதிக அபாயம் உள்ளதாக சங்கீதக்காரனுக்கு காணப்படுகிறது. இப்பேற்பட்ட சூழ்நிலையிலே சத்துருக்கள் அவனுக்கு மறைவாய் வலை வைத்திருக்கிறார்கள். தொல்லைகள் துன்பங்கள் காத்திருக்கின்றன. அந்த வலை அவனை இறுக பிடித்துக் கொள்ளக்கூடும். அந்த வலையிலிருந்து அவனை விடுவிக்க பலமான செயல் அவசியம். இப்பேற்பட்ட சூழ்நிலையிலே அவன் தன்னை கடவுளின் கையிலே ஒப்புக் கொடுக்கிறான். ஆம், ஒருவேளை இடுக்கண்கள் நமக்காக காத்திருக்கும் பொழுது, பயமுறுத்தும் சூழ்நிலைகள் நமக்காக காத்திருக்கும் பொழுது நாம் கடவுளை நோக்கி ஓடிவிடுகிறோம். ஆபத்திலிருந்து தப்புவிக்க நாம் செய்யும் முயற்சியா இது? இல்லை. ஆபத்துக்களிலே நமக்கு அடைக்கலமானவர் கடவுள் என்று அறிக்கையிட்டு முழுவதுமாய் நம்மை அவர் கையில் ஒப்புக் கொடுப்பதை இது எடுத்து காட்டுகிறது. பிரார்த்தனை செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களுக்கு புகலிடமானவரும் ஆபத்திலே அடைக்கலமானவருமாய் நீர் இருக்கிறீர். உம்மிடத்திலே நாங்கள் தஞ்சம் புகுந்து கொள்ளவும் ஆபத்து சமயத்தில் மாத்திரம் உம்மை நாடி வராதபடி எப்போதுமே எங்களை உம் கையில் ஒப்புவிக்கவும் எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம். ஆமென். தொல்லைகளும் துன்பங்களும் தன்னை பாதிக்கும் வேளையிலேதான் சங்கீதக்காரன் தன்னை ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுத்தான் என்று நாம் யூகித்துக் கொள்ள முடியாது. 31வது சங்கீதத்திலே ஒப்புவித்தலின் பாதையை குறித்து படித்து வருகிறோம். ஒப்புவித்தல் இப்பேற்பட்ட சூழ்நிலைகளிலே வெளிப்படுகிறது. ஆனால் அந்த சமயத்தில் தான் ஒப்பு கொடுத்தான் என்று நாம் கூற முடியாது. சிலர் வியாதியாயிருக்கும் பொழுது அல்லது பலவிதமான துன்பங்களுக்குள்ளாகும் பொழுது தங்களை முழுவதுமாய் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கிறார்கள். இது நடக்காது என்று நாம் கூற முடியாது. துன்பங்களிலே தொல்லைகளிலே ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கிறவர்கள் இருக்கிறார்கள். அதே சமயத்திலே அந்த துன்பங்களையும் தொல்லைகளையும் பயன்படுத்தி அவர்களை தம் சார்பிலே தம் பக்கமாய் ஆண்டவரும் இழுத்துக் கொள்ளுகிறார். ஆனால் நம்முடைய விசுவாசமும் ஒப்புவித்தலும் இப்பேற்பட்ட சூழ்நிலைகளிலே தான் வெளிப்பட வேண்டும். அதைத்தான் சங்கீதக்காரனின் அனுபவத்திலே பார்க்கிறோம். ஒப்புவித்தலின் சந்தர்ப்பம் என்ன? எப்பேற்பட்ட சூழ்நிலையிலே அவனுடைய ஒப்புவித்தல் வெளிப்படுகிறது? பயமுறுத்தும் தொல்லைகளிலே வெளிப்படுகிறது என்று கடந்த நாளிலே பார்த்தோம். இன்றைக்கு அடுத்தபடியாக பட்சிக்கும் நோயினாலே அவன் பாதிக்கப்படும் பொழுது அவனுடைய ஒப்புவித்தல் வெளிப்படுகிறது என்று பார்க்கிறோம். அவனுடைய வேதனை, துன்பம் நீண்ட நாளாக அவன் அனுபவித்த வேதனையாய் இருந்திருக்க வேண்டும். ஒருவேளை அநேக ஆண்டுகள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்ந்த பிறகு திடீரென்று இந்த நோய் அவனை பாதித்திருக்கலாம். அநேக ஆண்டுகள் பாதுகாப்பான வாழ்க்கை, ஆனால் இப்போதோ பாடுகள் அவனை பற்றி பிடித்தன.
இந்த பாடுகளின் நடுவிலே அவனுடைய வேதனையை அதிகமாக்கக்கூடிய இன்னும் சில காரியங்களையும் நாம் பார்க்கிறோம். முதலாவது அவனுடைய குற்ற உணர்வு. நோயையும் வேதனையையும் இந்த குற்ற உணர்வு அதிகமாக்குகிறது. அவன் பாடு அனுபவிப்பதை பார்த்துவிட்டு அவனுடைய நண்பர்களும் எதிரிகளும் என்ன சொல்கிறார்கள்? இதோ இவன் கடவுளால் சபிக்கப்பட்டவன், ஏதோ பாவம் செய்திருக்க வேண்டும், ஆகையினாலே தான் கடவுளின் நியாய தீர்ப்பு சாபம் இவன் மேல் வந்துவிட்டது என்று கூறுகிறார்கள். அநேக சமயங்களிலே நாம் அனுபவிக்கும் பாடுகளை விட நம்முடைய பாடுகளை பார்த்துவிட்டு மற்றவர்கள் விமர்சனம் செய்கிறார்களே, அவர்களுடைய வார்த்தைகள் நம்மை அதிகமாக துன்புறச் செய்கின்றன. என் அருமையான சகோதரனே, சகோதரியே, இப்பேற்பட்ட வேதனையை நீ அனுபவித்திருக்கிறாயா? இதோ குடும்பத்திலே ஒரு பெரிய துக்கம் ஏற்பட்டு விட்டது, எதிர்பாராத ஒரு இழப்பு, வியாதி, தொல்லைகள், இவற்றின் நடுவிலே உன்னுடைய உறவினர்களும் நண்பர்களும் உன்மேல் பொறாமை கொண்டவர்கள், நீ விழமாட்டாயா என்று காத்திருந்தவர்கள் இப்பொழுது உன்னை பார்த்து கூறுகிறார்கள், நீ செய்த பாவங்களுக்கேற்ற தண்டனை அனுபவிக்கிறாய், கடவுளின் சாபம் நியாய தீர்ப்பு உன்மேல் வந்துவிட்டது என்று கூறுகிறார்கள். இந்த வேதனைகள் உன்னை இன்னும் அதிக துக்கத்திற்குள் ஆக்குகின்றன. 31வது சங்கீதம் 11வது வசனத்தை எடுத்து பாருங்கள். என் சத்துருக்களாகிய யாவர் நிமித்தமும் நான் என் அயலாருக்கு நிந்தையும் எனக்கு அறிமுகமானவர்களுக்கு அருக்களிப்புமானேன். வீதியிலே என்னை கண்டவர்கள் எனக்கு விலகி ஓடிப்போனார்கள் என்று சங்கீதக்காரன் கூறுகிறான். ஆம், அவனை பார்த்துவிட்டு மற்றவர்கள் ஓடி போகிறார்கள், நிந்திக்கிறார்கள். இப்படி அயலாருக்கும் சத்துருக்களுக்கும் அவன் நிந்தையாகிவிட்டான். இதை அவனால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. ஒருவேளை வியாதி படுக்கையில் இருக்கும்போது உன்னுடைய குற்ற உணர்வு, நீ செய்த பாவங்களினால் தான் இவையெல்லாம் உனக்கு வந்துவிட்டனவா என்கிற எண்ணம் உன்னை அதிகமாக பாதிக்கிறது. பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெறாதபடியினாலே, ஆண்டவருடைய ரட்சிப்பை பெற்றுக் கொள்ளாதபடியினாலே ஏற்படும் பாதகமான சூழ்நிலைகள் எல்லாம் உன்னுடைய மனசாட்சியினால் உன்னை பாதிக்கின்றன. கடவுளின் நியாய தீர்ப்பு என் மேல் வந்துவிட்டதோ என்று எண்ணுகிறாய். என் அருமையான நண்பனே, உன்னுடைய தேவன், நம்முடைய தேவன், திருமறையிலே நாம் காணும் தேவன் அன்புள்ளவர். நம்மை பார்த்து, இதோ நீ பாவம் செய்தாய், ஆகையினாலே உன் கையை ஒடிக்கிறேன், காலை ஒடிக்கிறேன், உன் கண்ணை பிடுங்கி விடுகிறேன் என்று கூறும் தேவன் அல்ல. நாம் பாவத்தில் இருக்கும்போதே நம்மை நேசிக்கிற தேவன். இதைத்தான் நாம் திருமறையிலே வாசிக்கிறோம். நாம் பாவிகளாய் இருக்கையிலே கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணினார் என்று ரோமர் 5வது அதிகாரம் 8வது வசனத்தில் வாசிக்கிறோம். ஆகினாலே குற்ற உணர்வு இருக்குமானால் உடனே நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு சீர்பொருந்தி அவருடைய மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்னும் சங்கீதக்காரனுக்கு தனிமை உணர்வும் அவனை பாதிக்கிறது. மற்றவர்கள் தன்னை கைவிட்டு விட்டார்கள் என்கிற உணர்வு, தன்னுடைய துன்பத்தையும் துக்கத்தையும் தானே தழுவிக்கொண்டு தனிமையில் அதை அனுபவிக்கிறான். மற்றவர்களும் அவனை விட்டு ஒதுங்கி விட்டார்கள். 11வது வசனத்தை எடுத்து மறுபடியும் பார்ப்போம். வீதியிலே என்னை கண்டவர்கள் எனக்கு விலகி ஓடிப்போனார்கள் என்று எழுதுகிறான். ஏன் அவனை பார்த்துவிட்டு விலகி ஓடிப்போகிறார்கள்? அவனுடைய துக்கத்தை பார்த்து பார்த்து அவர்கள் சலித்து விட்டார்கள். துக்கத்தில் இருக்கிறவன், துன்பத்தில் இருக்கிறவன் தங்கள் நடுவில் வரும்பொழுது அவனால் தங்களுடைய மகிழ்ச்சியும் பாதிக்கப்படும் என்று எண்ணி அவனை விட்டு விலகி ஓடி போகிறார்கள். என் அருமையான நண்பனே, நல்ல நிலையில் நீ இருக்கும்பொழுது, மகிழ்ச்சியிலும் நல்வாழ்விலும் இருக்கும்பொழுது உன்னை நெருங்கி வந்தவர்கள் துன்பத்திலே துக்கத்திலே உன்னை கண்டு ஓடி போகிறார்கள் அல்லவா? இதுதான் மனித நட்பின் தற்காலிகமான ஒரு தன்மை. இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதை சங்கீதக்காரன் அனுபவித்தான். இது அவனுக்கு அதிக துக்கத்தை உண்டு பண்ணிற்று. 12வது வசனத்தை எடுத்து பாருங்கள். செத்தவனைப் போல எல்லாராலும் முழுவதும் மறக்கப்பட்டேன், உடைந்த பாத்திரத்தை போலானேன் என்று கூறுகிறான். மற்றவர்களால் கைவிடப்பட்ட உணர்வு, தனிமையின் உணர்வு, குற்ற உணர்வு, உடல் உடைந்தது, உள்ளமும் உடைந்தது. இந்த நிலையிலே அவனை பார்க்கிறோம். மூன்றாவதாக பக்கத்தில் இருக்கும் பகைவர், இதுவும் அவனுடைய சூழ்நிலை. ஒப்புவித்தலின் சந்தர்ப்பம் எப்பேற்பட்ட சந்தர்ப்பம்! பயமுறுத்தும் தொல்லைகள் உண்டு, பட்சிக்கும் நோய் உண்டு, பக்கத்தில் இருக்கும் பகைவர் உண்டு. 13வது வசனத்தை எடுத்து பார்ப்போம். அநேகர் சொல்லும் அவதூறை கேட்டேன், எனக்கு விரோதமாக அவர்கள் ஏகமாய் ஆலோசனை பண்ணுகிறதுனால் திகில் என்னை சூழ்ந்து கொண்டது, என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள் என்று எழுதுகிறார். அவனை சூழ்ந்து கொண்டார்கள், அவனை சுற்றி நிற்கிறார்கள் அவனுடைய சத்துருக்கள். சத்துருக்கள் என்று கூறும்பொழுது அவனுடைய சத்துருக்கள் மட்டுமல்ல, கடவுளுக்கும் அவர்கள் சத்துருக்கள். தேவனை அவன் பின்பற்றினபடியினாலே அவனை பகைத்தார்கள். தேவனுடைய வழிகளை அவர்கள் வெறுத்ததினாலே, கடவுளுக்கு விரோதமாய் முரட்டாட்டம் பண்ணினதினாலே கடவுளின் அடியானாகிய அவனையும் பகைத்தார்கள். இப்படி கடவுளுக்கு சத்துருக்களானவர்கள் துன்மார்க்கர் அவனை சுற்றி நிற்கிறார்கள். அவர்களால் ஒதுக்கப்பட்டவன் அவன். அவனுடைய துக்கம் அவநம்பிக்கையின் சூழ்நிலைக்கு அவனை கொண்டு போயிற்று. இப்பொழுது பயத்திலே கொண்டு வந்து அவனை நிறுத்திற்று. இந்த நிலையிலே தனிமையானவனாக, மற்றவர்களால் கைவிடப்பட்டவனாக அவன் தன்னை கண்டுகொள்கிறான். எல்லாரும் அவனுக்கு விரோதமாக மாறிவிட்டார்கள். யாரையும் அவனால் நம்ப முடியவில்லை. இந்த நிலையிலே எவ்வளவு வேதனை இருக்கும் அல்லவா? என் அருமையான சகோதரனே, சகோதரியே, நீ பாடு அனுபவிக்கும் பொழுது, ஏமாற்றத்தில் இருக்கும் பொழுது, இவ்விதமான நிலையிலே உன்னை மற்றவர்கள் கைவிட்டு விட்டதை அறிந்திருக்கிறாயா? உன்னை சுற்றி நிற்கிற யாரையும் உன்னால் நம்ப முடியவில்லை. சுற்றி நிற்கிறார்கள், ஆனால் உன்பால் அவர்களுக்கு கரிசனை இல்லை, அன்பில்லை. உன்னை குறை சொல்லுகிறார்கள். உன்னுடைய பாவத்தை குறித்தும் உன்னுடைய பாவத்தினால் இது ஏற்பட்டது என்றும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகினாலே உன்னுடைய குற்ற உணர்வு அதிகரிக்கிறது. அவர்களுடைய வார்த்தைகள் உன்னை துன்புறுத்துகின்றன. எப்பேற்பட்ட வார்த்தைகள்? பொய்யான வார்த்தைகள்.
அகம்பாவமான சொற்கள், பெருமையான நிந்தையான சொற்கள். இதைத்தான் சங்கீதக்காரன் நாவுகளின் சண்டை என்று 20வது வசனத்தில் கூறுகிறான். நெருக்கப்பட்ட இந்த நிலையில அவனால் வெளியேற முடியவில்லை. இந்த சந்தர்ப்பத்திலே தன்னுடைய ஒப்புவித்தலை அவன் ஞாபகப்படுத்திக் கொள்ளுகிறான். கடவுளுக்குத்தான் சொந்தமானவன், அவருடைய கைகளிலே தன்னை ஒப்புவித்து விட்டேன் என்று கூறி தன்னை திடப்படுத்திக் கொள்ளுகிறான். பிரார்த்தனை செய்வோம். அன்பான ஆண்டவரே, இதோ நாங்கள் பாதகமான சூழ்நிலைகளிலே உமக்கு சொந்தமானவர்கள் என்பதை ஞாபகப்படுத்திக் கொள்ள கிருபை செய்யும். அந்த சூழ்நிலையிலும் உமக்கு ஒப்பு கொடுக்காமல் இருப்போமானால் முழுவதுமாய் எங்களை உமக்கு ஒப்பு கொடுத்து உம்மோடு உள்ள உறவிலே எங்களை நாங்கள் திடப்படுத்திக் கொள்ள கிருபை செய்யும். இயேசுவின் நிமித்தமே வேண்டிக் கொள்கிறோம். ஆமென். பயமுறுத்தும் தொல்லைகள் ஒரு பக்கம், எதிர்காலம் எப்படி இருக்குமோ, எதிர்காலத்திலே என்னென்ன கண்ணிகள் வலைகள் தனக்காக காத்திருக்கின்றனவோ என்கிற அச்சம் ஒரு பக்கம், பட்சிக்கும் நோய், நீண்ட நாட்களாக தன்னுடைய உடலின் சக்தியை உறிஞ்சி கொண்டிருக்கும் அந்த நோய், அதோடு கூட குற்ற உணர்வு, கைவிடப்பட்டு விட்டோம், மற்றவர்கள் எல்லாரும் தன்னை கைவிட்டு விட்டார்கள், தன்னை விட்டு ஒதுங்கி செல்லுகிறார்கள் என்கிற எண்ணம் இன்னொரு பக்கம். அதோடு கூட சுற்றி நிற்கிறவர்கள் தங்களுக்குள்ளே பேசிக் கொள்கிறார்கள். அவர்கள் என்ன பேசுகிறார்கள்? அன்பற்ற வார்த்தைகள், அவனை துன்புறுத்தும் வேதனைப்படுத்தும் வார்த்தைகள், அகம்பாவமான சொற்கள், பெருமையான சொற்கள். இதை உணர்ந்து கொண்ட சங்கீதக்காரன் தன்னுடைய வேதனையின் மிகுதியினாலே தான் ஒதுக்கப்பட்டவனாய் இருப்பதை உணர்ந்து நாவுகளின் சண்டை என்று கூறுகிறான். அதை இன்னும் 21வது வசனத்திலே என்ன சொல்லுகிறான்? கர்த்தர் அரணான நகரத்தில் எனக்கு தமது கிருபையை அதிசயமாய் விளங்க பண்ணினபடியால் அவருக்கு ஸ்தோத்திரம். அரணான நகரத்தில் இருப்பதாக தன்னை குறித்து கூறுகிறான். அரணான நகரத்தில் அவன் இருக்கிறான். எதிரிகள் அவனை சூழ்ந்து கொண்டார்கள், அவனை பட்சிக்க வழி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நெருக்கப்பட்ட நிலை. 9வது வசனத்திலே தான் நெருக்கப்பட்டதாக எழுதுகிறான். எனக்கு இரங்கும் கர்த்தாவே, நான் நெருக்கப்படுகிறேன், துக்கத்தினால் என் கண்ணும் என் ஆத்மாவும் என் வயிறும் கூட கருகி போயிற்று என்று கூறுகிறான். நெருக்கப்பட்ட சூழ்நிலை என்று சொல்லும்பொழுது வெளியேற வழியில்லை, அப்பேற்பட்ட சூழ்நிலை. இந்த சூழ்நிலையிலே தான் அவன் தேவனை நோக்கி தன் பார்வையை திருப்புகிறான். அவருக்கு தான் சொந்தமானவன், அவருடைய கரங்களில் தன் வாழ்க்கையை ஒப்புவித்து விட்டான் என்பதை அவன் நினைப்பூட்டிக் கொள்கிறான். உமது கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று அவனுடைய வார்த்தைகள் அவனுடைய விசுவாசத்தையும் அர்ப்பணத்தையும் வெளிப்படுத்துகின்றன. இப்பொழுது அந்த ஒப்புவித்தலின் தன்மை என்னவென்று பார்ப்போம். ஒப்புவித்தலின் சந்தர்ப்பத்தை பற்றி பார்த்தோம். இனி ஒப்புவித்தலின் தன்மை என்ன என்று கவனிப்போம். இந்த ஒப்புவித்தலிலே ரெண்டு காரியங்கள் அடங்கியிருக்கின்றன. முதலாவது கடவுளை நோக்கி திரும்புவது, இரண்டாவது கடவுளை நோக்கி திரும்பாதபடி தன்னை தடுத்திருக்கும் மற்ற காரியங்களை எல்லாம் விட்டுவிட்டு அவரை நோக்கி திரும்புவது, மற்ற காரியங்களுக்கு முதுகு காட்டி கடவுளை நோக்கி திரும்புவது. ஆக இந்த ரெண்டு காரியங்களும் ஒப்புவித்தலிலே அடங்கியிருக்கின்றன. என் அருமையான நண்பனே, உன்னை பற்றி பிடித்து இழுக்கும் காரியங்களை நீ விட்டுவிட வேண்டும். அல்லது எவற்றையெல்லாம் உனக்கு ஆதாரமாக கொண்டிருக்கிறாயோ, போலியான சார்பாக கொண்டிருக்கிறாயோ, அவற்றையெல்லாம் விட்டுவிட வேண்டும். கடவுளை நோக்கி நீ திரும்ப வேண்டும். இதுதான் உண்மையான ஒப்புவித்தல். இந்த ஒப்புவித்தலுக்கு ஆதாரம் என்ன? சங்கீதக்காரன் கடவுளை நோக்கி திரும்பாதபடி வேறு பல வழிகளிலே தன்னுடைய தொல்லைகளுக்கும் துன்பங்களுக்கும் விடுதலை தேடி இருக்கலாம். ஒருவேளை தன்னுடைய துன்பங்களை பற்றி மற்றவர்களிடத்திலே பேசுவதன் மூலம் ஆறுதல் தேடி இருக்கலாம். நம்மிலே சிலர் நம்முடைய பாடுகளையும் துன்பங்களையும் பற்றி மற்றவர்களிடம் பேசினால் ஆறுதல் கிடைக்கும் என்று எண்ணுகிறோம். ஆகையினாலே யாரை பார்த்தாலும் அவர்களிடம் நம்முடைய குறைகளை எடுத்துச் சொல்லுகிறோம், நம்முடைய வியாதியை பற்றி பேசுகிறோம், நம்முடைய துன்பங்களை பற்றி பேசுகிறோம். மற்றவர்களும் இதை கேட்டு கேட்டு சலித்து போய்விடுகிறார்கள். ஒரு பெண்ணை பற்றி சொல்லுகிறார்கள், அவள் யாரை பார்த்தாலும் தன்னுடைய நோய்களை பற்றியும் தன்னுடைய வேதனைகளை பற்றியுமே கூறுவாளாம். இதை கேட்டுவிட்டு மற்றவர்கள் அவளோடு பேசுவதை நிறுத்திவிட்டார்கள். அவள் இந்த நோய்களை பற்றியும் தன்னுடைய குறைகளை பற்றியும் சொல்ல ஆரம்பித்த உடனே தங்களுடைய கவனத்தை வேறு பக்கமாய் திருப்பிக் கொள்வார்கள். இதை பார்த்து சோர்ந்து போனாள். இறுதியிலே அவள் என்ன செய்தாளாம்? தான் சாகும் பொழுது தன்னுடைய கல்லறையிலே ஒரு கல் வைத்து அந்த கல்லின் மேல் இந்த வார்த்தைகளை எழுத வேண்டும் என்று கூறியிருந்தாளாம். அப்படியே ஒரு நாள் அவள் மரித்து போனாள். அவளுடைய கல்லறையின் மேல் அந்த வார்த்தைகளை எழுதி வைத்தார்கள். என்ன வார்த்தைகள்? இப்பொழுதாவது நம்புவீர்களா என்கிற வார்த்தைகள். எப்படியாவது மற்றவர்களுடைய கவனத்தை தன் பக்கமாய் இழுக்க வேண்டும், அவர்களுடைய பரிதாபத்தையும் பரிவையும் ஆதாயப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் அடிக்கடி நம்முடைய துன்பங்களை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் சங்கீதக்காரனோ அவற்றையெல்லாம் தேவனிடத்தில் எடுத்துச் செல்கிறான். உம்மை உம் என்று எத்தனை முறை இந்த சங்கீதத்தில் எழுதுகிறான். நீர் என்று கூறுகிறான். அவரோடு பேசுகிறான். அவருக்கும் தனக்கும் உள்ள அந்த தனிப்பட்ட உறவிலே ஆறுதல் தேடிக் கொள்கிறான். ஆமென். அருமையான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவரிடத்திலே நீ ஆறுதலுக்காக செல்லாவிட்டால் யார் உன்னை ஆறுதல் படுத்தக்கூடும்? 100 பேரிடத்திலே போய் உன்னுடைய குறைகளையும் துன்பங்களையும் துக்கங்களையும் எடுத்துச் சொன்னால் 100 மடங்கு அது அதிகரிக்கும் என்று உனக்கு தெரியாதா? ஆண்டவரிடத்திலே அதை நீ எடுத்துச் செல்ல வேண்டும். இன்னும் சிலர் குடிவெறியிலும் வேசித்தனத்திலும் அல்லது லாகிரி வஸ்துக்களை போதைப் பொருட்களை உபயோகிப்பதிலும் தங்களுடைய துன்பத்தையும் துக்கத்தையும் மறைக்க பார்க்கிறார்கள்.
ஒரு அருமையான சகோதரர் சொன்னார், இன்றைக்கு அநேக வாலிப மக்கள் லாகிரி வஸ்துக்களையும் போதைப் பொருட்களையும் தேடிச் செல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்களுடைய பெற்றோர்கள் அவ்விதமாய் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஏதாவது வேதனை வந்துவிட்டால், மன அமைதியை கலைக்கும் சம்பவம் ஏற்பட்டு விட்டால் உடனே ஒரு மாத்திரையை தேடிச் செல்லுகிறார்களே ஒழிய கடவுளை நாடி செல்லுவதில்லை. ஆகையினாலே பிள்ளைகளும் அதே பாதையை பின்பற்றி லாகிரி வஸ்துக்களுக்கும் போதைப் பொருட்களுக்கும் தங்களை விற்று போடுகிறார்கள். எவ்வளவு உண்மையான வார்த்தை! உன்னுடைய பிரச்சனைகளின் நடுவிலே போதைப் பொருட்களை நாடியா செல்லுகிறாய், அல்லது சிற்றின்பத்தையோ பொழுதுபோக்கும் உல்லாசமான காட்சியையா நாடி செல்லுகிறாய்? இவையெல்லாம் உன் பாரத்தை நீக்க முடியுமா? தற்காலிகமாக ஒருவேளை உனக்கு விடுதலை கொடுத்தாலும் அவை உன்னுடைய துக்கத்திலே துன்பத்திலே உன்னை ஆறுதல் படுத்தி பலப்படுத்த முடியுமா? இப்படி கடவுளை விட்டுவிட்டு மற்ற காரியங்களிலே ஆறுதல் தேடுகிறவர்கள் உண்மையான ஆறுதலை கண்டுகொள்ள முடியாது. சங்கீதக்காரனோ தேவனிடத்திலிருந்து ஆறுதலை பெற்றுக் கொள்கிறான். இரண்டாவது வசனத்தை எடுத்து பாருங்கள். உமது செவியை எனக்கு சாய்த்து சீக்கிரமா என்னை தப்புவியும், நீர் எனக்கு பலத்த துருகமும் எனக்கு அடைக்கலமான அரணுமாயிரும் என்று கூறுகிறான். மூன்றாவது வசனம், என் கன்மலையும் என் கோட்டையும் நீரே, உமது நாமத்து நிமித்தம் எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தியருளும் என்று கூறுகிறான். கடவுள் நமக்கு எவ்விதமாய் வெளிப்படுத்தப்படுகிறார்? நாம் ஜெபிக்கும் பொழுது, வேதத்தை வாசிக்கும் பொழுது அவருடைய தன்மை நமக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. அதை நாம் பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். அவரை நம்முடைய கன்மலையாக, கோட்டையாக, பலத்த துருகமாக பிடித்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய ஒப்புவித்தல் உண்மையான ஒப்புவித்தலாய் இருக்க முடியும். இந்த ஒப்புவித்தலின் ஆதாரம் என்ன? கடவுளின் தன்மை, அவருடைய சுபாவம். ஐந்தாவது வசனத்திலே சத்தியபரனாகிய கர்த்தாவே என்று அவரை அழைக்கிறான். உண்மையுள்ளவர், சத்தியபரன்.